நம்ம சென்னை மாநகராட்சி Mayor Priya அவர்கள் மற்றும் பாஜகவுடைய கவுன்சிலரான உமா ஆனந்துக்கிடையே ஒரு சிறிய விவாதம் நடந்துட்டு இருந்தது. அந்த வீடியோ நேற்றிலிருந்து வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. இதோடைய பின்னணி பற்றி பார்க்கும்போது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பள்ளிகள்லையும் மாணவர்களுக்கு பிரெஞ்சு கற்பிக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை அண்மையில் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி தான் நேற்று சென்னை மாநகராட்சியோட மாமன்ற கூட்டத்தொடரில் விவாதம் நடத்தப்பட்டிருந்தது. அதில் தான் அந்த சீரிய விவாதம் அப்படிங்கிறது போயிட்டு இருந்ததா பார்க்க முடிஞ்சது. அதுலேயும் உமா ஆனந்த் அவர்களுக்கு Mayor Priya அவர்கள் கொடுத்த பதில் அப்படிங்கிறது ரொம்ப பேசு பொருளாகிட்டு வருது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதே போல பிரெஞ்சு வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு நாங்க திணிக்கல. எந்த குழந்தைகள் விருப்பப்படுறாங்களோ அந்த குழந்தைகள் வந்து பிரெஞ்சு கற்றுக்குமாறு தெரிவிக்கிறோம், திணிக்கப்படவில்லை.
அண்மையில தான் மாநகராட்சி பள்ளிகள் சிட்டிஸ் திட்டத்தின் கீழே மாநகராட்சி பள்ளிகளில் பிரெஞ்சு மொழி சொல்லித்தரும் திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் கீழே அலியான்ஸ் பிரான்சே அமைப்போட சென்னை மாநகராட்சி இணைஞ்சு மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு பிரெஞ்சு மொழி கற்பிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. மேலும் அதுல ஒரு பகுதியா பிரெஞ்சு தூதரகத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறதா அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் 9வது மற்றும் 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களை 4 பேட்சுகளாக பிரித்து பிரெஞ்சு பயிற்றுவிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் அடுத்த கட்டமா அனைத்து மாநகராட்சி பள்ளிகளிலும் இந்த திட்டம் அமலாக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலமா மாநகராட்சி பள்ளி மாணவர்களோட திறனை உலக தரத்துல மேம்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி அதிகாரிகள் அறிவிச்சிருந்தாங்க. சோ இதை பற்றி விவாதம் தான் போயிட்டு இருக்கும்போது இந்த அறிவிப்பை பத்தி பேசின பாஜக கவுன்சிலரான உமா ஆனந்த் அவர்கள் சில கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. அதாவது என்னுடைய வார்டுகள் இருக்கிற பள்ளிகளில் பிரெஞ்சு மொழியை சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். சில நாடுகளை தவிர பிரெஞ்சு மொழியை பேசுறதே கிடையாது. அதனாலதான் நாட்டில் பிற பகுதியில் இருக்கிற மாணவர்களை தொடர்பு கொள்றதுக்கும் UPSC தேர்வுகளுக்கு எழுதுறதுக்கும் மத்திய அரசு தேர்வுகளை எழுதுறதுக்கும் உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறதால சென்னை மாநகராட்சி ஏன் இந்தியை கற்பிக்க முடியாது அப்படின்னு கேட்டிருந்தாரு. மேலும் சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களும் இங்கிலீஷ்ல போதிய மார்க் வாங்க முடியல அப்படின்னு குற்றச்சாட்டியிருந்தாரு. ஏன்னா மாணவர்களால சரியான உச்சரிப்போட படிக்க முடியல அப்படின்னு குற்றச்சாட்டியிருந்தாரு. சோ இவருடைய பேச்சு தான் அந்த மாமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொல்லலாம். உமா ஆனந்த் அவர்கள் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு சொன்னதால பல மாமன்ற உறுப்பினர்கள் கொந்தளிச்சிருந்தாங்க. சோ இந்த கொந்தளிப்பு மத்தியில உமா ஆனந்த் அவர்களுக்கு பதில் சொன்ன சென்னை மாநகராட்சி Mayor Priya அவர்கள் பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தாரு. அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியம், தமிழ் முக்கியம், ஆங்கிலமும் முக்கியம், அதோட சேர்த்து பிரெஞ்சு மொழியை நாங்க கூடுதலான மொழியை தான் கற்பிக்கிறோமே தவிர மாணவர்கள் மத்தியில நாங்க திணிக்க கிடையாது. விருப்பமுள்ள மாணவர்கள் அதில் படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லவும் தான் மாமன்ற கூட்டத்தொடரில் கலந்துகிட்ட அனைத்து உறுப்பினர்களும் மேசையை தட்டி அதுக்கு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. ஸோ ஆர்வம் இருக்கிற மாணவர்களுக்கு பிரெஞ்சு மொழியை கற்பிக்கிறோம், அவங்க தேவைன்னா கலந்துக்கலாம், பிரெஞ்சு மொழியை தான் தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மாணவர்கள்கிட்ட திணிக்கல, எந்த குழந்தைகள் விருப்பப்படுறாங்களோ அவர்களுக்கு நாங்கள் கற்றுத்தரோம் அப்படின்னு சொல்றது தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. இதை மேற்கோள் காட்டி தான் Mayor Priya அவர்களுடைய பேட்டியை பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாஜக மற்றும் RSS உடைய மெயின் அஜெண்டாவா இருக்கிற ஹிந்தி திணிப்பை எந்த இடத்துல சான்ஸ் கிடைச்சாலும் பாஜக தலைவர்களும் உறுப்பினர்களும் அதை பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அந்த வகையில தான் இப்போ பிரெஞ்சு மொழியை நாங்கள் ஆப்ஷனலாக கற்றுத்தர போகிறோம், அதன் மூலமாக வெளிநாட்டில் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், திறன்களை மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மாநகராட்சி அறிவிக்கும் போது தமிழ்நாட்டில் பாஜகவுடைய ஒரே ஒரு கவுன்சிலரான உமானந்த் அவர்கள், ஏங்க பிரெஞ்சு மொழியை கொஞ்சம் பேர் தாங்க படிக்கிறாங்க, இதுவே நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டா இன்னும் பயனுள்ளதா இருக்கும், மேலும் யூபிஎஸ்சி படிக்கலாம், மத்திய தேர்வுகளுக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பசப்பு வார்த்தைகளை பேசி மீண்டும் அதே ஹிந்தி திணிப்பு விஷயத்தை தான் பேசிட்டு இருந்தாங்க. சோ அதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில தான் நீங்க எப்படி இந்திய திணிக்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்க நினைக்கல, பிரெஞ்சு மொழியை நாங்க ஆப்ஷனலா தான் வச்சிருக்கிறோம், யாரு விருப்பம் இருக்குதோ அதை படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றோம், நாங்க கட்டாயமாக்கல அப்படின்னு சொல்லி தான் mayor priya அவர்கள் சரியான ரிப்ளை கொடுத்திருக்காங்க. ஹிந்தி திணிப்பை பொறுத்த வரைக்கும் பாஜகவினர் பெரும்பான்மையா பேசுறது என்னன்னா, ஹிந்தி கத்துக்கிட்டா நீங்க இந்தியா நாட்டுல எங்க போனாலும் நீங்க வாழ்ந்துடலாம், உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே வராங்க. ஆனா தமிழ்நாட்டில இருந்து அதுக்கு ரிப்ளை வர்றது என்னவோ, நாங்க விருப்பம் இருக்கும்போது எங்களுக்கு தேவை இருக்கும்போது நாங்க ஹிந்தி கத்துக்கிறோம், நீங்க மும்மொழி கொள்கை தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி ஹிந்தியை திணிக்கிறதுக்கு பார்க்காதீங்க, ஏற்கனவே ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடந்த வரலாறுலாம் இருக்குது, அந்த போராட்டத்தை திரும்பவும் நடக்க வச்சிடாதீங்க அப்படிங்கிற வகையில தான் நம்ம தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு தலைவர்களும் எப்பயுமே ரிப்ளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில தான் mayor priya அவர்களும் இப்படிப்பட்ட ஒரு ரிப்ளைவை கொடுத்துருக்காங்க. மேலும் உமானந்த் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க, ஹிந்தி பிரச்சார சபாலாம் இங்க சென்னையில ஏற்கனவே நிறைய இருக்கு, அதுல வேணா மாணவர்களை கற்க வைக்கலாமே, அங்க ஃப்ரீயா வேற சொல்லி தராங்க அப்படின்னு வேற பேசிட்டு இருந்தாங்க. இதில் நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஹிந்தி சொல்லி கொடுக்கிற ஹிந்தி பிரச்சார சபா அப்படிங்கிறது ஒரு தனியா செயல்படுற அமைப்பு. அதுல பள்ளி மாணவர்கள் விருப்பம் இருக்கவங்க கத்துக்க போறாங்க, அதுல விருப்பம் இல்லாத இருக்கிறவங்க பள்ளியில மட்டும் சொல்லி கொடுக்கிற இருமொழி கொள்கையை பின்பற்ற போறாங்க. இதுதான் இங்க இருக்கிற அடிப்படையான புரிதல். ஆனா சென்னை மாநகராட்சி பிரெஞ்சு மொழியை கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தை புடிச்சுக்கிட்டு நீங்க ஹிந்தியை கொண்டு வரணும், அப்படி நீங்க ஹிந்தியை கொண்டு வரலன்னா பிரச்சார சபாலாம் நிறைய இருக்குது, அவங்க இலவசமாவே சொல்லி கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் பேசுறதுன்றது அவங்க எந்த வழியாவது ஹிந்தியை கொண்டு வந்துடணும், இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தியை கத்துக் கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திரணும் அப்படிங்கிற தீவிர ஹிந்தி விசுவாசத்தை தான் காட்டிட்டு இருக்கு. சோ அந்த உள்நோக்கத்தை தான் சரியான வகையில mayor priya அவர்கள் முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் இப்ப பேசு பொருளா இருக்கிற விஷயம். இதை தாண்டி இருமொழி கொள்கையில் இருக்கிற இங்கிலீஷ்க்கும் இன்னொரு வேட்டியும் வைக்கிறாங்க. அதாவது மாணவர்களுக்கு இங்கிலீஷை படிக்க தெரியலையா, நியூஸ் பேப்பர் கொடுத்து படிக்க சொன்னா இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் சரியா வரல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. ஆனா அதுக்கு ரிப்ளை கொடுக்குற வகையில தான் ஒவ்வொரு நாட்டிலும் இங்கிலீஷ் ப்ரொனன்சியேஷன் வேறுபடும் அப்படின்னு சொல்லி நம்ம மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு பள்ளியிலும் ஒவ்வொரு நாள் காலை பிரேயரின் போது ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்து அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் நாங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆர்டர் போட்டிருக்கோம். மேலும் ஒவ்வொரு இங்கிலீஷ் வார்த்தையா சொல்லி கொடுத்து அதை வச்சு ஒரு ஆங்கில வாக்கியத்தையே ஃப்ரேம் பண்றதுக்கான ஒரு திட்டத்தை நாங்கள் பள்ளிகளுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். அதன் மூலமா இப்ப சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே மாநகராட்சி முயற்சியில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி உமா ஆனந்த் அவர்கள் வச்ச குற்றச்சாட்டுக்கு mayor priya அவர்கள் பதிலளிச்சிருந்தாங்க. சோ ஹிந்தி விஷயத்திலும் சரி, இப்படி இங்கிலீஷ் சரியில்லை, இதுதான் நீங்க இருமொழி கொள்கையில இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குற லட்சணமா அப்படின்னு கேட்ட உமானந்த் அவர்களுக்கு எல்லா வழிகளிலும் இருக்கிற விஷயங்களை சொல்லி இப்போ மாநகராட்சி சார்பில் என்னென்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படிங்கறத எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு mayor priya அவர்கள் இந்த விஷயத்தை சிறப்பாக கையாண்டிருக்காங்க அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே தான் நேற்று இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த காரசாரமான விவாதம் வீடியோவாகவும் செய்திகளாகவும் நேற்று வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருந்தது.
இதன் மூலமா mayor priya அவர்களுக்கு பாராட்டுகள் குவிஞ்ச வண்ணம் இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஸோ வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எந்த கேப்லாம் ஹிந்தி திணிப்பு கொண்டு வந்துடலாம், இவங்க இங்கிலீஷ் சொல்லித்தரதே மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விஷமத்தனமான கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் நீங்க எந்த வழியில வந்தாலும் எங்க நிலைப்பாட்டில் நாங்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படிங்கறதான் தமிழ்நாடு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதன் வெளியே இப்போ mayor priya அவர்கள் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் அமைதி காக்கவும்.
நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைகள்
நீங்க வந்து ஒரு நிமிஷம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நீங்க தெரிவித்தது போல ஸ்கில் டெவலப்மெண்ட் முக்கியம், தமிழ் எவ்வளவு கற்கிறோன்றது முக்கியம், ஆங்கிலம் முக்கியம், பிரெஞ்சு வந்து கூடுதலாக ஒரு லாங்குவேஜா தான் நாங்க சொல்லியிருக்கோம். அதே போல பிரெஞ்சு வந்து எல்லாருமே படிக்கணும் அப்படின்னு நாங்க திணிக்கல. எந்த குழந்தைகள் விருப்பப்படுறாங்களோ அந்த குழந்தைகள் வந்து பிரெஞ்சு கற்றுக்குமாறு தெரிவிக்கிறோம், திணிக்கப்படவில்லை.
இந்த ஆங்கிலம் கற்றுக் கொடுங்கள்.
அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஆங்கிலமுக்கும் வந்து போன ஆண்டே வந்து ஒவ்வொரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல காலையில அசம்பிளி கண்டக்ட் பண்றாங்க.
ஆங்கிலம்
அசம்பிளி கண்டக்ட் பண்ணும்பொழுது காலையில ஒரு இங்கிலீஷ் நியூ வேர்ட் சொல்லி அதற்கான அர்த்தம் என்ன, அதுல ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூ வேர்ட் சொல்லி தரோம். அதே போல் வகுப்பு வாரியா வந்து நியூஸ் பேப்பர் இங்கிலீஷ்ல கொடுத்து பசங்களுக்கு படிச்சு ப்ரொனவுன்சேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வரோம். அது இல்லாம கூடுதலாக ஆங்கிலம் கிளாஸ்ல வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து 10 நிமிடம் இண்டிவிஜுவல் கான்வர்சேஷன், ஒரு குழந்தையும் இன்னொரு குழந்தையும் வந்து 10 நிமிடங்கள் வந்து கான்வர்சேஷன் டெவலப்மெண்ட்டுக்காக இது எல்லாமே வந்து இப்ப நம்ம லோக்கல் பாடி வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில்.
அப்படி மேடம், இந்த ரெண்டு மூணு சொன்னீங்க, ஆனாலும் அது அவ்வளவு போதுமானதாக இல்லை. அதை சிலபஸ் ஒரு சப்ஜெக்டாவே எடுங்க, so that when they go for higher studies it will be useful. அது நிச்சயமாக நீங்க சொன்னதெல்லாம் அந்த படிக்கிறதெல்லாம் படிச்சாலும், நானே ஒரு குழந்தை, ரெண்டு மூணு குழந்தைங்க படிக்கும் பொழுது அந்த ஹிந்து பேப்பர், அந்த யங் வேர்ல்ட் அதெல்லாம் படிக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த intonation and pronunciation is not up to the mark for those children to face the interview. So நான் இதை குற்றமாக கூறவில்லை.
உங்க கருத்துக்களை நாங்கள் கருத்தில் கொள்கின்றோம்.
அது thank you sir.